உன்னை எந்த நேரத்தில் பார்த்து நான் ஆசைப்பட்டனோ தெரியலையேடி. எனக்கு வந்த கதி பார்த்தாயா? கில் ராணி, சிலுக்கு ராணி, வாங்க. என்ன நடத்துறீங்க?
என்னங்க உங்க தம்பி கேட்டு பாருங்க. உங்க தம்பிக்கு சாப்பாடுலாம் அறுசுவையோடு கொடுத்தீங்க. தூக்கம் வருதுன்னு சொன்னாரு. அப்படிதான்.
நீ உள்ள அழைத்து கொண்டு போனாய்.
ஆமா
நான் காட்டிற்கு வேட்டையாடுவதற்கு சென்று விட்ட பிறகு அரசவைக்கு அழைத்திருப்பாய்,
ஆமா,
உணவு போட்டிருப்பாய்.
உணவு போட்டுங்க,
அவன் கேட்ட உணவைகள்லாம் பரிமாறினாயா?
அனைத்து போட்டேன்.
நீ போட்டிருப்ப.
ஆமா, என்ன தெரியாதா?
எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? நாட்டுல எத்தனையோ பொம்பளை இருக்கிறாங்க.
என்ன போல யாரும் இருக்க மாட்டாங்க.
நீ குனிஞ்ச தலை நிமிராம நடக்கிறவளாச்சே.
கட்டவர்களே பார்த்து செல்லுவேன். ஆமாங்க,
நீ கெட்டவர்களே பார்த்துக்கிட்டு போனாதான் எதிர்க்க வருவ.
நடக்காது.
அதான் குனிஞ்ச தலை நிமிராம நடக்கிறவன்.
ஆமா, சாப்பாடு போடுங்க, சாப்பிட்டாரு.
பிறகு
அண்ணி எனக்கு உறக்க வருதுன்னு சொன்னாரு.
சொல்லிருப்பான். ஏன்னா எனக்கு உன்னை பத்தி தெரியும், அவனை பத்தி தெரியும்.
ஆமா, அதோ தெரிகிறதா, அங்க போய் படுங்கன்னு சொன்னேன்.
ஏதோ தெரியுது.
அதோ தெரியுது.
அரசவையில் எத்தனையோ மாளிகை இருக்கு, அந்த மாளிகையில் படு
ஆமா, தனிமையில் அந்த அறையில போய் படுங்கன்னு சொன்னீங்க.
நீ சொல்லிருப்ப. ஏன்னா நீ உத்தம பத்தினி ஆச்சே.
என்ன பத்தி தெரியாதா? என்ன பார்த்துட்டு யாரு இருப்பாங்க? யாருமே இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, அண்ணாடி அந்த இடத்துல நீங்க வந்து சொன்னாதான் நான் படுக்கிற கைவிட்டு இருக்கிறாரு.
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிற என்ன தனி மாளிகையில் படுக்க வைத்தால் எனக்கு பயமாக இருக்கும்.
ஆமா, பயமா இருக்கும்.
அந்த பயத்தீர வேண்டுமானால் அண்ணி என் தமிழருக்கு தாய்க்கு சமமானவ, அதனால உங்க பக்கத்திலேயே நான் படுக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லலாம்.
நீ கூட வ. ஆமா,
சரி இருக்கட்டும், அதுக்கு என்ன, அதுக்கு நீ எழுவுற?
அதுக்கு என்னவா கைவிட்டு இழுத்து பாருங்க. அண்ணா, எனக்கு மனைவியாக வேண்டும் என்று கேட்டு விட்டார பாவி.
போகலாம். தவணே,
அண்ணா,
அக்கிரமக்காரனே, அநியாயக்காரனே, நீ தம்பி, நீ என் தம்பி.
அண்ணா,
ராஜ பரம்பரைகள் பிறத்து விட்ட நீ எனக்கு மனைவியாக போகும் கலைநாடியை பார்த்து அண்டி என்று அண்டி என்று நினைக்க வேண்டிய நீ அன்னை எப்போது ஒழிவா, தென்னை எப்போது காலியாக என்று எண்ணிடா இல்லாத சபையை பார்த்து அவளை படுக்கறை சுகத்துக்கு வாடி என்று அழைத்திருக்கிறாயே. எத்தனை பெரிய இரும்பு இதயமடா உனக்கு.
அண்ணா,
ரங்கத்தர, இப்போது விட்டுவிட்ட ஈரசையை சரிவிட்டாயோ? இனி இந்த அண்ணன் தம்பி என்ற உறவு அடியோடு வெறுத்து விட்டாளா? இனி நீ என் கண் முன்னே நிற்கவே கூடாது, நிற்கவே கூடாது. சித்தனை துணை உனக்கு எத்தனை வயசு விட்டார்? துணை உனக்கு எத்தனை வயசு தப்பித்துக் கொண்ட எத்தனைகள் வித்தக வரவழைத்தார்? மக்களே,
அண்ணா, இது என்ன மோசம் பண்ணா யார் செய்த நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு என்ன செய்யும் பண்ணா? இது என்ன மோசம் பண்ணா யார் செய்த நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு என்னை செய்யும் பண்ணா?
கடவுள் செய்த குற்றம் அண்ணா, கடவுள் செய்த குற்றம் அண்ணா. உனக்கெனவே நான் இருந்தேன், எனக்கெனவே நீ வாழ்ந்தாய். ஏன் என்னை படைத்தனா, ஏன் என்னை படைத்தனா?
சொன்ன மாதிரி இப்படி.
சதியாரி செய்த சூழ்ச்சியால் என்னை வாட்டி வதைக்கின்றேன் அண்ணா.
நீ என்னை அல்லா என்று சொல்வதற்கு அருகதகத்த பாவியாகி விட்டாய்கடா. நீ எனக்கு மனைவியாக போக கலைராணியை பார்த்து சதிகாரி என்று சொல்வதற்கு உனக்கு என்னடா அருகதை இருக்கு பாவியே?
அண்ணா,
அந்த கடவுளுக்கு நிகரானவளடா என் மனைவி கலைராணி. அண்ணன் தம்பி, இது எல்லாமே வெறும் ஆட்டம். புத்தில்லாத வயசுல நூறாட்டம், வாழ வேண்டிய வயசுல போராட்டம்.
போகின்ற வயசிலே போராட்டம்.
இல்லாத வயசுல நூறாட்டம், வாழ வேண்டிய வயசுல போராட்டம். அண்ணன் தம்பி பாசம் வெறும் ஆட்டம், பாசம் வெறும் ஆட்டம். தலைவன் நட்பினை வாழ்த்து வாழ்க்கை கொண்டாட்டம். இல்லாத வயசுல நூறாட்டம். ஏய், பிறக்கும் போது தாய்க்கு நீ பாரமானடா, வளரும் போது நாட்டுக்கு நீ வீரனானடா. பிறக்கும் போது தாய்க்கு நீ பாரமானடா, வளரும் போது நாட்டுக்கு நீ வீரனானடா. வாழும் போது உலக விட்டு தூரமானடா, வாழும் போது உலக விட்டு வீரனானடா, வாழும் போது உலகம் விட்டு தீரனானடா, ரொம்ப தூரமானடா. அறிவுரை எனக்கு நீ சொல்லித் தருகிறாயா ரங்கதுரை?
அண்ணா,
எப்போ எப்படிப்பட்ட ஏற கெட்ட செயல் செய்து விட்டாயோ, இனி இந்த நாட்டில் இருக்க தகுதி இல்லாதவன் ஆகிவிட்டாய் நீ. ஆகவே நீ பிறந்தது இந்த ராஜ வாழ்க்கைக்கே அவமான கரையை தேடி தந்து விட்டாய். நட
அண்ணா, நாட்டை விட்டு நான் நடக்க வேண்டுமா? நயவஞ்சைகள் சூழ்ச்சி என்னும் சுரங்கப்பட்டியால் தங்கமென மணிமணியை தங்கி பறிக்க நினைக்கிறாள் அந்த கொடியவள். அவள் பேச்சை கேட்கிறாய், உன் பிறந்த தம்பி என் பேச்சை கரு மறுக்கிறாய். அண்ணா, நிச்சயம் என்றாவது ஒரு நாள் இதை நினைத்து பார்ப்பீர். அவளால் தான் உனக்கு ஆபத்து என்று ஒரு நாள் வரும். அப்பொழுது தம்பியை நினைத்து பார்ப்பீர் அண்ணா, தம்பியை நினைத்து பார்ப்பீர். செல்கிறேன், இந்த நாட்டை விட்டு நான் செல்கிறேன் அண்ணா.
ஓ வாழ்க.
நாட்டை விட்டு போக போகிறாய் யாரு? இந்த நாட்டை விட்டு போகும்போது உண்மை கதையை தெரிந்து விட்டு போனார்.
உண்மை கதையா? என்னென்ன உண்மை கதை அது?
இந்த அயல்நாடு சற்று பட்ட படிப்பு படித்து மீண்டும் தாயக திரும்பி வந்து நமது தாய் எங்கே தந்தை எங்கே என்று கேட்டாயே, அன்று சொன்னது சுத்த அப்பட்டமான பொய்.
உண்மை என்ன? பொய்யா? என்ன நான் சொல்கிறேன்?
தங்கத்துறை, இந்த ராஜ்யத்தில் சக்கரவர்த்தி மன்னவர் நமது தந்தை சத்திய சீலன் புறப்பட்டு போயிருக்கிறார். காசி யாத்திரை, காசி விஸ்வநாதரை தரிசித்து வர. அவர் போனது உண்மை. அந்த காசி விஸ்வநாதரை தரிசித்து மீண்டும் நாடு திரும்பி வந்தார். ஆனால் ஒரு வழியில் இந்த மன்னவர் பதவிக்காக தந்தை என்று பாராமல் அவரை நான் தான் தான் துடிக்க துடிக்க கொலை செய்தேன்.
வழியில்
உன்னையும் என்னையும் தவக்கிடந்து பெற்றெடுத்தாலே நமது அருமை அன்னை என் நாட்டின் மகாராணி சத்தியவதி. அவ என்ன செஞ்ச தெரியுமா?
என்ன
இதோ எனக்கு மனைவியாக புக கலநடிகை பார்த்து மருமகளை என்று சொல்லடி என்று எடுத்து சொல்வதற்கு சொல்ல மறுத்து விட்டார் மகாராணி என்ற இதை பார்க்கிறார்.
இருப்பாப்பினால்
கலராணியை பார்த்து மருமகளை என்று சொல்ல மறுத்துவிட்ட காரணத்தால் தவ கிடத்தை பெற்று எடுத்த தாய் என்று பாராமல் அவளை துடிக்க துடிக்க நான் தாத்தா கொலை செய்தேன்.
வாராமல்
நம் சிறுவருக்கு ஒரே தங்கை நாட்டின் இளவரசி முத்தழகி. உலகம் அறியாதவன், ஒரு பாவத்தை செய்யாதவன். ஆனால் ஒரு பாவத்தை செய்யாதவன் அவள் மீது வீட்பழி சுமத்தி செய்யாத குற்றத்தை அவள்தான் செய்தாள் என்று அவள் மீது விபச்சாரி என்ற பட்டத்தை கட்டி இந்த நாட்டு மக்கள் எல்லோரையும் நம்ப செய்து இந்த நாட்டை விட்டு அடித்து துரத்தியதும் என் சூழ்ச்சி வலைதானடா. ஏன் எதற்கு இன்றைய கலைஞரை பார்த்து அண்ணி என்று சொல்ல மறுத்துவிட்ட காரணத்தால் அவளை எப்படியாவது சூழ்ச்சி வலை விரித்து அவளை சிக்க வைக்க வேண்டும் என்று நான் போட்டுவிட்ட திட்டங்கள் யாராலும் சிக்கிக் கொண்டால் அவன் நான் சொன்ன கட்டுக்கதை அத்தனை நம்பி ஏமாந்து போய்விட்டாய்.
எதற்காக?
இனி என்னை கேள்வி கேட்பதற்கு எவருமே இல்லை. ஓ
கொடியவனே, உடல் பிறந்த அண்ணன் என்று சொல்வதற்கே வெட்கமாக இருக்கிறது. என் சகோதரியை பார்த்து தாசி என்று பேசி என்று நான் சொல்லிவிட்டேனே. என் அருமை தங்கை முத்தழகி எங்கு சென்றாலோ? அன்றே சொன்னாய் அண்ணா, என்றாவது ஒரு நாள் எனக்கு இருந்த நிலைமை உனக்கும் ஏற்படும் என்று. அப்பேற்பட்ட தங்கை சொன்ன சொல்லி இப்பொழுது உண்மையாகிவிட்டது. கொடியவனே, அடக்க நினைக்கிற சமுதாயத்திலே அலற வைத்து விடுவேன். இக்கொலை வாழ்வை எழுதா கொடியோதன் சிற மரமே புகழ்வாழ் தமிழா என்ற புரட்சி கவியின் பொங்கேடு போல் ஏறி நடைபெறுவேன். என் ஏற்றத்துக்கு தடை செய்யும் யாரையும் மதித்து தயங்க மாட்டேன். வருகிறேன், உன் முகத்திலே விழிய மாட்டேன்.
வாழ சபாஷ். இனி இந்த சத்திய சாம்ராஜ்யத்தினை கேள்வி கேட்பதற்கு எவருமே இல்லை. இனி நானே ராஜா, நானே மந்திரி. என் வருகைக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருப்பாய் என் இளைய ராணி கலைராணி. கலை, உன்னை சந்திக்க வருகிறான் இந்த ராஜதுரை. ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி.